வணக்கம், KGF news. இந்த நியூஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிக்கான UDID card பிழை ஏற்பட்டால் என்ன செய்வது, எங்கு திருத்திக் கொள்வது, எதனால் இந்த பிழைகள் ஏற்படுகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல மாற்றுத்திறனாளிகள் UDID card apply செய்யும் போதும் அல்லது மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. ஒவ்வொரு மாவட்ட தாலுகா அலுவலகங்களிலும் சிறப்பு முகாம்கள், யூனியன்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. இந்த சிறப்பு முகாம்களில் தமிழ்நாடு அரசால் கொடுக்கப்பட்ட இந்த மாற்றுத்திறனாளி புக் என்று சொல்லக்கூடிய அடையாள அட்டை, அந்த அடையாள அட்டை அனைத்து பக்கங்களையும் ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. அதே போல் ஆதார் கார்டையும் ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. அப்போ ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கும்போது அதிகாரிகள் ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்லலாம், என்ன பண்ணணும்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் நம்ம ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருவோம். பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தோடனே அதையும் வாங்கி அவங்க அப்படியே வச்சுக்குவாங்க கவனக்குறைவால். அதனால் கலர் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தால் மட்டுமே அதில் இருக்கிற தெளிவான நம்மளுடைய டீட்டெயில்ஸு அதில் தெளிவாக இருக்கும். கலர் ஜெராக்ஸில் கலர் ஜெராக்ஸ் எடுக்கக்கூடிய அது ஒரு 100 ரூபா செலவாகும். அந்த 100 ரூபாயை பார்த்துக்கிட்டு நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்து கொடுத்தோம்னா கண்டிப்பாக அதில் தெளிவாக தெரியாது. கண்டிப்பாக சதவீதம் போட்டிருக்காங்க, அந்த சதவீதம் குறைபாடுகள், அதே போல் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை எண் அதெல்லாம் தவறாக வருவதற்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதனால் நீங்கள் UDID card apply பண்ணும்போது கலர் ஜெராக்ஸ்கள் எடுத்து கொடுக்கப்பட வேண்டும். சிரமம் பார்க்காம ஒரு 100 ரூபாய் செலவு பண்ணி கலர் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி பிழைகள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இ சேவை மையங்களிலும் நீங்கள் போகும்போது ஒரிஜினலை வாங்கி அவங்க அப்ளை பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கலர் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தால் மட்டுமே அதில் இருக்கிற தெளிவான நம்மளுடைய விவரங்களை அவங்கள் பூர்த்தி செய்வதற்கான வழிவகை சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த பிழைகள் ஏற்படுவதற்கான மற்றொரு காரணம் என்னவென்றால் அரசு அதிகாரிகளின் கவனக்குறைவாலும் இந்த பிழைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் இந்த இப்படி ஒரு பிழைகள் ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்லி நம்ம கார்டு நம்ம கைக்கு வரும்போது தான் தெரியுது, சதவீதம் குறைபாடு இருக்கிறது, அட்ரஸ் மாறி இருக்குது, அதை ப்ரோஃபைல் மாற்றணும், அப்படி ஏதாவது ஒரு அதில் சேஞ்ச் பண்ணணும், UDID கார்டில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், அதை மாற்றணும்னா நம்ம கண்டிப்பாக மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு சென்று தான் மாற்ற முடியும். அதனால் நீங்கள் சிரமம் பார்க்காம ஏதாவது ப்ரோஃபைலோ அல்லது சதவீத குறைபாடுகளோ இது இருந்தால் நீங்கள் நேரடியாக மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு சென்று நீங்கள் தமிழ்நாடு அரசு கொடுக்கப்பட்ட அந்த புக்கையும் எடுத்துகிட்டு போங்க, அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் நீங்கள் ஈஸியாக மாற்றிக்கொள்ளலாம். இதுதான் நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் நிறையா பேர் கமாண்டில் கேட்குறாங்க, UDID கார்டில் சதவீத குறைபாடாக இருக்கிறது, எப்படி மாற்றிக்கொள்வது, எங்கு மாற்றிக்கொள்வதுன்னு சொல்லி விவரம் தெரியாமல் இருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு சென்று நீங்கள் இந்த குறைபாடுகளை சரி செய்து கொள்ளலாம். அதே போல் உங்கள் ப்ரொஃபைல் ஃபோட்டோவை மாற்றிக்கலாம். அதனால் எங்கு சென்றாலும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு சென்று தான் இந்த UDID பிழைகளை நம்ம திருத்திக் கொள்ள முடியும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து சேரும்னு சொல்லிக்கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். உங்கள் சுரேஷ்குமார்.